அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். SRI PADMASINI JODHIDAM சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்கள் வீட்டில் எப்பொழுது டும் டும் டும். தலைப்பு புது விதமாக இருக்கும். டும் டும் டும்னா என்னங்க? அதை மேலதாளங்கள் கல்யாணத்துக்கு சொல்லும்போது டும் டும் டும்னாலே அதை அர்த்தம் கல்யாணம், உங்கள் வீட்டிலே எப்போது கல்யாணம். அதுதான் நிறைய பேர் எப்போங்க ஜோசியர்கிட்ட கேட்பாங்க, எப்போங்க குரு பலன் வருது, எப்போங்க சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம், எப்போங்க அதுக்கு உண்டான நேரம் வருது அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க கேட்பாங்க, பையன் வீட்டுக்காரங்க கேட்பாங்க, ஜோசியராக இருக்கக்கூடிய எங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்க கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. இதுக்கு மேலோட்டமாக முக்கியமான க்ரைட்டீரியா என்னென்ன, அது மட்டும் இருந்தாலே சீக்கிரமாகவே உங்கள் வீட்டில் டும் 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 நடக்கும். என்னென்ன தடை கற்கள்லாம் இருக்குது, எந்தெந்த தடை கற்கள்லாம் இந்த டும் டும் டுமை செய்ய விடாமல், சீக்கிரம் செய்ய விடாமல் இருக்குது, அதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இப்போது இது ஒரு உதாரண ஜாதகம், ராசி கட்டம். ராசி கட்டத்திலே லக்னம் அமைந்திருக்கிற இடம் கடக ராசி. கடக ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் சூரியன். சிம்மம் ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் புதனும் சுக்கிரனும். அடுத்தது விருச்சிக ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் சந்திரனும் ராகுவும். தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் குரு. மகரம் ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் சனி. இங்கே ரிஷபம் ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் கேது. இந்த நவ கோள்களும் 9 கோள்களும் இந்த ராசி கட்டத்திலே இருக்கு. எந்த கிரகம் ஆட்சி, எந்த கிரகம் உச்சம், நீச்சம், நீச்சபங்க, ராஜயோகம், இதை பற்றிலாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிடையாது. அதாவது கிரகங்களுடைய காரகத்துவம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுபடி இப்போ பார்த்து என்னென்னலாம் அவங்க எப்படி கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணால் நல்லாயிருக்கும், அதுதான், வேறு எதுவும் கிடையாது. எல்லாம் நீங்கள் எல்லாம் நல்லா தான் பண்ணுறீங்க. பெண்ணுடைய அப்பா அம்மாக்கள், பையனுடைய அப்பா அம்மாக்கள் எல்லாம் நல்லபடியாக தான் உங்களை பொறுத்தவரைக்கும் நல்லதாக தான் பண்ணிகிட்ருக்கீங்க. அதாவது முதுகுக்கு பின்னால் ஷர்ட்டில் ஒரு அழுக்கு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது, நம்மளை யாராவது சுட்டி காட்டினா தான் தெரியும். அதனால் ஜென்ரலாக நாங்கள் அப்சர்வ் பண்ண வரைக்கும் பொதுவாக என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்கிறது, இப்போது எப்படி எப்படிலாம் நடக்கிறதுன்றதை வச்சு நாங்கள் சொல்கிறோம். இப்போது ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். இப்போ லக்னம் அப்படின்னாலே அந்த ஜாதகரை பற்றி, கல்யாணம் அப்படின்னாலே அவர்களுடைய உருவ அமைப்பு, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது தான் லக்னம். ஒருத்தர் வந்து ஹைட்டாக இருக்கார், ரொம்ப ஹைட்டாக இருக்கார் அப்படின்னா அவரை சுத்தியில் வச்சு அடித்து ஓரளவுக்கு குள்ளம் பண்ண முடியாது இல்லைங்களா? அதை மாதிரி நல்லா ஒபிசிட்டியாக இருக்கார், நல்லா ஒபிசிட்டியாக இருக்கார் அப்படின்னா சீக்கிரமாகவே அதுக்குண்டான முயற்சிகள் செய்து உடம்பை ஃபைன் டியூன் பண்ணிக்கலாம். இது லக்னம். இதை மாதிரி சொல்லக்கூடியது. அதை மாதிரி சில விட்டு கொடுக்கும் தன்மை. கல்யாணம் அப்படின்னாலே நாளைக்கு, இன்னைக்கு சிங்கிளாக இருக்கிறவங்க நாளைக்கு மேரீடு அப்படின்னு ஆகும்போது கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுக்கிற தன்மை இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு லாங் லைஃப், அந்யோன்யம் சொல்லுவாங்க தமிழில், லாங் லைஃப் நல்லபடியாக வாழ முடியும். இல்லைன்னா கல்யாணமாகி வெகு சில காலங்களிலேயே மனக்கசப்பு வந்து பிரிவினை ஏற்படும். அதனால தான் நாம் சொல்கிறோம், இது விட்டு கொடுக்கும் தன்மைக்குண்டான இதுக்கு அவங்க பழக்கப்படுத்தி கொள்ளணும். அதாவது நான் சொல்கிறது தான் ரைட்டு, அந்த அகம்பாவம், பிடிவாதத்தனம் இதெல்லாம் அவர்களுக்குள்ளே எந்த ஒரு ஜாதகர் கல்யாணமாக கூடிய ஆணோ பெண்ணோ அவர்களை பற்றி தான் இப்போ நாம் சொல்கிறோம். அவர்கள் அந்த இந்த மாதிரி குணங்கள் இருந்தால் திருத்தி கொள்வது நல்லது. இப்போ லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன். சூரியன் அப்படின்னாலே யாரை சொல்லும் அப்படின்னா அப்பாவை சொல்லும், தந்தை. இப்போ தந்தை அப்படின்னா இப்போ கல்யாணத்துக்கு மேட்ரிமோனியில் ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப்பில் வருது, ஃபேஸ்புக்கில் வருது, திருமண தகவல் மையங்களில் வருது. இதை மாதிரி நிறைய விஷயங்களில் வரும்போது contact WhatsApp number so and சோன்னு போட்டு வித்தின் ப்ராக்கெட் ஃபாதர்னு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதோடைய நம்பர் ஒரு அப்பாவுடைய நம்பர், அது பையனுடைய அப்பாவோ பெண்ணோடைய அப்பாவோ யாரோடைய நம்பராக இருந்தாலும் பரவாயில்ல. அதை மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பேசலாம் அப்படின்னா நைட்டு 7 PM to 9 PM அப்படின்னு போடலாம். இல்லை காமனாக விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை 11 மணி ரேஞ்சில் யாராவது தொடர்பு கொள்ளி பேசுகிறாங்க அப்படின்னா, நான் இப்போ ஆஃபீஸில் வேலையாக இருக்கேன், இப்போ என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நீங்கள் அப்புறமா பேசுங்க அம்மா அப்படி தான் பதில் வருது. இப்போ அப்புறமா பேசுங்க அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 1 மணி ரேஞ்சில் பண்ணுவாங்க. 1 மணிக்கு பேசும்போது நான் இப்போ தான் லஞ்சில் இருக்கேன், நீங்கள் அப்புறமா பேசுங்க, இதை மாதிரி சொல்லி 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 போயிட்டே இருக்கும்போது ஒரு 5-6 தடவை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தொடர்பு கொள்ளக்கூடிய பெண் வீட்டாரோ பிள்ளை வீட்டாரோ அவர்களுக்கு ஒரு சலிப்பு தட்டிவிடும். நம்பர் 1. ரெண்டாவது, அதாவது நீங்கள் குறிப்பிட்ட டைமாக நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண், அதுக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள், அவர்களுடைய ஸ்பௌஸ் மனைவியோ இல்லைன்னா சிஸ்டரோ பிரதரோ யாரோ ஒருத்தரை கொஞ்சம் தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பராக வாட்ஸ்அப்பில் கொடுத்தா நல்லது. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் அனுபவபூர்வமாக பார்த்து கொண்டிருப்பதனால சொல்கிறோம். அது மாதிரி இருந்தால் நல்லது. நீங்கள் வந்து இதே தான் அப்பாவுடைய நம்பர் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தயவு செய்து நீங்கள் 7 PM to 9 PM, 8 PM to 9 PM இந்த நேரத்தில் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் போடுங்க. 8 to 10 அது மாதிரி ஏதாவது ஒரு டைம் அதில் குறிப்பிட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. அடுத்ததாக இங்கே சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் வந்து புதன், சுக்கிரன். சரி, இப்போது புதன் பற்றி பார்க்கலாம். புதன் அப்படின்னா கல்வி. இப்போ நம்ம உறவு, நான் எல்லாமே வரும், காரகத்துவம் உறவு மட்டும் சொல்லலை, எல்லாம் எதை சம்பந்தப்பட்டதெல்லாம் சொல்கிறேன். இப்போ புதன் அப்படின்னு சொல்லும்போது கல்வி அப்படின்னும் போது பொதுவாக இந்த காலத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கிராஜுவேட் லெவலில் இருந்தால் போகிறோம். ஒரு கிராஜுவேட் லெவலில் இருந்தால் போகிறோம். பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலும் ஒரு கிராஜுவேட் லெவல். அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி, இஎஸ்எல்சி, 8ஆம் கிளாஸு 10ஆம் கிளாஸ் இருந்தவங்க கூட போகிறோன்னு இருந்தது. இப்போ அட்லீஸ்ட் ஒரு கிராஜுவேட் லெவல் இருந்தால் போகிறோம். ஒரு கிராஜுவேட் படிச்சிருக்கான் அப்படின்னா ஓகே. இப்போ என்ன பெண் வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, பையன் வீட்டுக்காரன் இது மாதிரி ஏதோ ஒரு படிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எம்காம் படிச்சிருக்காரு, எம்பிஏ படிச்சிருக்காரு, ஏதாவது ஒன்றுன்னா என் பொண்ணு பிடெக் படிச்சிருக்கா, என் பொண்ணு பிஇ படிச்சிருக்கா, அதனால் BE ME BTech MTech இதை மாதிரி படித்தவங்கள தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறது தவிர்க்கலாம். அதே மாதிரி தான் இந்த பக்கமும் பிள்ளை வீட்டுக்காரங்களும் நீங்கள் இந்த இதெல்லாம் எஜுகேஷன்ஸ் எல்லாம் வந்து ஒரு பெரிய பொருட்டு கிடையாது. நாளைக்கு கல்யாணமாகி, உதாரணத்துக்கு எல்லாம் செட் ஆகி நாளைக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு பாடம் யார் சொல்லித்தர போகிறீங்க? அம்மாவா அப்பாவா? அது ஓரளவுக்கு இருக்கும். அதுக்கு கிராஜுவேட் லெவல் போகிறோம். அதுக்குள்ள சிஸ்டம்ஸ், படிக்கிற சிஸ்டம்ஸ் எல்லாம் எவ்வளவோ மாறிட்டு இருக்குது. அதுக்கு போயிட்டு நம்ம வந்து பிடெக் தான் வேணும், எம்டெக் தான் வேணும், பிஇ தான் வேணும், எம்இ தான் வேணும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் தான் வேணும், இந்த மாதிரி ரொம்ப இதெல்லாம் எதிர்பார்க்கறது கொஞ்சம் குறைச்சிக்கிறதா நல்லது. இது வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக தான் சொல்கிறேன். இது புதன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே என்ன சொல்லும் அப்படின்னா பெண். சுக்கிரன் அப்படின்னாலே பெண் தான். அப்போ அந்த பெண் அப்படின்னு சொல்லும்போது பெண்ணை பற்றிய விவரங்கள். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து அவங்க தொடர்பு கொள்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன சொல்லுவீங்க, பெண் வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ப்ரொஃபைல் அனுப்பிச்சிடுங்க, ஜாதகத்தை அனுப்பிச்சிடுங்க, கூடவே பையனுடைய ஃபோட்டோவும் அனுப்பிச்சிடுங்க சொல்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்பாங்க, சரிங்க நாங்கள் அனுப்புகிறோம், நீங்களும் கொஞ்சம் அனுப்புங்க, பொண்ணுடைய விவரங்கள் ஜாதகம் ஃபோட்டோலாம் அனுப்புங்க அப்படின்னா அனுப்புகிறோன்னு சொல்லிட்டு அனுப்பாமல் இந்த இருக்கிற டீட்டெயில்ஸை மட்டும் பார்த்துட்டு இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. அது ஒன்று. ரெண்டாவது, இங்கே தனக்காரகன், தனஸ்தானத்திலே தனம்ன்றது இன்கம். அப்போ இன்கம் அப்படின்னு இருக்கும்போது முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், பெண் இந்த சம்பளம் சம்பாதிக்கிறாங்க, பையனுடைய ஆண்டு வருமானம் இவ்வளோ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆண்டு வருமானம் இவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது அதுக்கு பிரேக்கப் கேட்குறீங்க, பெண் வீட்டுக்காரங்க கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது சேல்ரியில் இவ்வளோ, மாதம் மாதம் சேல்ரியில் இவ்வளோ ரூபா வருது, இதுக்கு வந்து இன்கம் அப்படின்னு சொல்லும்போது interest on fixed deposit, interest on fixed deposit, பேங்க்கில் பணம் போட்டு வச்சு அதில் வரக்கூடிய வட்டி, அதில் வந்து ஒரு 60,000 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 40,000 ரூபாய் சேல்ரி மூலமாக 40,000 ரூபாய். ஆக மொத்தம் 60,000 40,000 ரூபாய் 1,00,000 ரூபாய் இன்கம் அப்படின்னு புள்ள வீட்டுக்காரங்க கொடுக்குறாங்க. உடனே என்னுடைய பெண் மாதம் 80,000க்கு மேலே சம்பாதிக்கிறா, உங்களுடைய பையனுடைய சம்பளம் வெறும் 40,000 தான், அதனாலே யோசிக்க வேண்டியதாக இருக்கு, வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அது அர்த்தமா அப்படின்னா நான் சொல்கிறத முறைக்க நல்லா கேட்டுக்கோங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய companies, private companies, IT companies, இந்த கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் குறைப்பு பண்ணுறாங்க. இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கான் தெரியுமா என்னென்னு, ஏஐ அப்படின்னு. அதை ஏதோ அது ஒரு மிஷின் மாதிரி ஒன்று வருது, அதை வச்சுக்கிட்டு எனக்கு அதை வச்சே நான் வேலை பார்த்துக்கிறேன், நீ கெட் அவுட் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை கம்பெனிலேருந்து துரத்திடுறாங்க. அப்படியோ ஜாபு போயிடுச்சு, பறி போயிடுச்சு. அப்போ ஜாபு போயிடுச்சு அப்படின்னும் போது என்ன ஆகும்? சப்போஸ் அந்த 80,000க்கு மேலே சம்பாதிக்கிறாங்கன்னு இருக்கு இல்லையா, அது அப்படியே என்ன ஆகும்? ஜீரோ. அது அப்படியே ஜீரோ ஆகும். ஆனால் இதை மாதிரி இந்த இன்கம் குரூப்பில் இங்கே 60,000 ரூபாய் bank interest on bank FD 60,000 ரூபாய் இருக்கு, இங்கே 40,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னும் போது ஆட்குறைப்பு பண்ணி வேலையை விட்டு துரத்துனாலும் உனக்கு 60,000 ரூபாய் கண்டிப்பாக உண்டு. குடும்பம் நடத்துறதுக்கு அது பண்ணிக்கலாம்.
அதனால் வந்து எனக்கு 1.5 லட்சத்துக்கு மேலே வேணும், 2 லட்சத்துக்கு மேலே வேணும், இதை மாதிரி யாரும் தயவு செய்து இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. அதுதான், வேறு எதுவுமே நான் யாரையுமே தப்பாக சொல்லலை, எல்லாருக்குமே நல்ல புத்திசாலி தான் நீங்கள் எல்லாருமே. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை மாதிரி பண்ணும்போது தனஸ்தானத்தில் இதை மாதிரி மக்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டால் நல்லது. சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு டும் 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 வேணுமா, இதெல்லாம் சீக்கிரம் பண்ணாதான் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே விருச்சிக ராசியிலே சந்திரன் இருக்கார். விருச்சிக ராசியிலே சந்திரன் இருக்கார். சந்திரன் அப்படின்னா என்ன அப்படின்னா தாய், அம்மா, அந்த பையனோடைய அம்மாவோ பொண்ணோட அம்மாவோ அது அவர்களுடைய இதே மாதிரி கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறீங்க இல்லையா, அப்போ மனைவியாலே பேசக்கூடிய திறமை இருந்தால், இல்லை மனுஷன் அவங்க வந்து ஜென்ஸ் வந்து ஆஃபீஸுக்கு போயிடுவாங்க, அப்போ லேடிஸ் பேசட்டும் அப்படின்னு சொல்லி மனைவியோடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் தோதுவான டைம் போடுறது நல்லது. திருப்பியும் இதான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் டைம் போடலை அப்படின்னா யார் வேணுமா எந்த நேரத்தில் வேணுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். 8:30 மணிக்கு தொடர்பு கொள்ளலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் 7:30 மணிக்கு தொடர்பு கொள்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பையன் வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு, இல்லை பொண்ணு வீட்டிலேருந்து பையன் வீட்டுக்கு தொடர்பு கொள்ளும்போது அப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக ஃபோன் பண்ணிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பண்ணுங்களேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் அனுபவபூர்வமாக நடந்த விஷயங்கள். அடுத்தது சரின்னு ஒரு 9:15 மணிக்கு பண்ணுறோம் அப்படின்னா இப்போ தான் வீட்டுக்காரரையும் பொண்ணையும் ஆஃபீஸுக்கு அனுப்புறதுக்கு தயார் பண்ணிகிட்ருக்கோம், அவங்க இன்னும் இனிமேல் தான் கிளம்பணும், அதனால் இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் கழித்து பண்ணுங்களேன் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு 10:30 மணிக்கு பண்ணுறாங்க. 10:30 மணிக்கு பண்ணும்போது நான் காய்கறி மார்க்கெட்டில் இருக்கேன், நான் காய்கறி வாங்குறதுக்காக போயிருக்கேன், இல்லை பேங்க்கில் போய் பேங்க் ஒர்க்குக்காக பேங்க் வெளியே போயிருக்கேன் நான், இப்போ என்னால் சரியாக கேட்க மாட்டேங்கிறது, நீங்கள் வந்து மத்தியானம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மத்தியானம் 1 மணிக்கு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மத்தியானம் ஃபோன் பண்ணால், ஏங்க கார்த்தாலேருந்து நாங்கள் ஒரே மாடாட்டம் உழைக்கிறோம் வீட்டுக்கு, தூங்குறதுக்கு கொஞ்சம் டயர்ட்னஸாக இருக்குன்னு சொல்லிட்டு தூங்குகிறோம், அதனால் கொஞ்சம் சாயந்தரம் மேலே பண்ணுங்க அப்படின்றாங்க. சாயந்தரம் பண்ணால் வீட்டுக்கு விளக்கேற்ற வேண்டிய நேரம் வருது. அது விளக்கேற்றிட்டு நான் எப்போவுமே சுவாமிக்கு ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறது உண்டு, அதெல்லாம் சொல்லி முடித்து அப்புறமா தாங்க நான் வந்து இது பண்ண முடியும், அதனால் ஒரு 7 மணிக்கு பண்ணுங்களேன். அவரும் வந்துடுவார். யார்? மாமா அவரும் வந்துடுவார், ஹவுஸ் ஹஸ்பண்ட் அவரும் வந்துடுவார். அவர் வந்த உடனே அவரோட சேர்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு 7 மணிக்கு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, 7, 7:30 மணிக்கு இது வந்து பிள்ளை வீட்டுக்காரங்க பண்ணாலும் சரி, பொண்ணு வீட்டுக்காரங்க பண்ணாலும் மோஸ்ட்லி நடக்கிற விஷயங்கள். அப்போ 7 மணிக்கு ஃபோன் பண்ணும்போது, இப்போ தான் நான் 2-3 பஸ்ஸை பிடிச்சி வந்தேன், ரொம்ப இதுவாக இருக்கேன், ஆஃபீஸ் டென்ஷன்லேருந்து மைண்ட் இன்னும் வெளியே வரல, இப்போ நான் உங்ககிட்ட பேசணுன்னா அதே எரிச்சலில் தான் பேசுவேன், அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பேசுங்களேன், ஞாயிற்றுக்கிழமை தான் பேசுங்களேன் அப்படின்டுவாங்க. சரி, நம்ம குறித்து வச்சுப்போம். சரி, இன்னார்கிட்ட நம்ம ஞாயிற்றுக்கிழமை பேசணும் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை குறித்து வச்சுப்போம். ஞாயிற்றுக்கிழமை தொடர்பு கொண்டு பேசினா 7 நாளில் 6 நாள் ஆஃபீஸ் போயாச்சு, இருக்கிறது ஒரு நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையிலையும் நான் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணணும், கொஞ்சம் வெளியே போயிட்டு வர வேண்டியிருக்கு, ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு போயிட்டு வர வேண்டியிருக்கு. ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு போகிறாங்களோ இல்லையோ அதெல்லாம் வேறு விஷயம். ஏன்னா இந்த காலத்தில் நிறைய பேர் ரிலேஷன்ஸ் கிட்ட ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதே கிடையாது. அப்புறமா நானே வீட்டுக்கு போகிறது. அதான் இதை மாதிரி சால்ஜாப்பெல்லாம் சொல்லி முடிஞ்ச வரையும் என்னென்ன இது பண்ணுறதோ அதை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுறதை தயவு செய்து தவிர்த்தால் நல்லது. ஏன்னா இது வந்து I am not pinpointing any one, இது வந்து மோஸ்ட்லி ஒரு ஆவரேஜாக இருக்கிறது தான். ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு 1000 பேர்கிட்ட நானும் பேசுகிறோம் மற்றவங்களுக்காக, என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் நான் பேசுகிறோம். ஒரு 1000 பேர்கிட்ட பேசினா 800-900 பேருடைய பதில்கள் எல்லாம் இதை மாதிரி தான் வந்துட்டுருக்கு. அதை மாதிரி சொல்லக்கூடியது இந்த சந்திரன் அம்மா விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு. ராகு கிரகம் அப்படின்றது என்ன சொல்கிறது அப்படின்னா, வெளின்ற ஐட்டம் வருது. வெளி மாநிலம், வெளி பாஷை, வேற்று பாஷை பேசக்கூடியவர்கள், அடுத்தது வெளி நாடு, அப்படிதெல்லாம் வருது. அது இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. ஏதோ ஒரு படிப்பு படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படிப்பு படிக்கிறது இப்போ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்னு ஒரு படிப்பு இருக்குது. அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிப்பு இங்கே இந்தியாவில் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதே நேரத்தில் ஆஸ்திரேலியா இல்லை வேறு வெளிநாடு, அதில் அதுக்கு வேறு பேர், அந்த வேறு பேரில் உண்டானதுக்கு சேர்ந்து படித்து அதோடைய தொடர்பு கொண்டு அதுக்குண்டான கட்டணங்கள் கட்டி அதுக்குண்டான சர்டிஃபிகேட்டை வாங்கிட வேண்டியது. அது படிக்கிறது நம்பர் 1. ரெண்டாவது, ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க இந்தியாவிலேருந்தே வேலை பார்க்குறாங்க, சைனா ரிலேட்டட் இந்த சைனா இல்லைன்னா வெளிநாடு தொடர்பு கொண்ட அமெரிக்காவோட இது பண்ணுறது, அதெல்லாம் போடும்போது என்ன பண்ணுறாங்க, அந்த கம்பெனி பேரை போட்டுட்டு டீலிங் என்னென்ன கஸ்டமர்ஸோட டீல் பண்ணுறதெல்லாம் போடுறாங்க. இவங்க யூஎஸ்ஏ, லண்டன், ஆஸ்திரேலியா இதை மாதிரி வார்த்தைகள்லாம் வரும்போது ஓ இவ்வளோ பெரிய படிப்பு பெரிய இடத்துக்கெல்லாம் போகிறாங்க போல இருக்கு, இங்கெல்லாம் நம்ம போனால் சரியாக வராதுன்னு பாதி பேர் காண்டாக்ட் பண்ணுறதுக்கே விட்டுடுவாங்க. காண்டாக்ட் பண்ணுறதுக்கே விட்டுடுவாங்க. இப்போ ஒரு எம்என்சி கம்பெனியில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, ஒரு ஜென்ஸ் வேலை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து சைனா ரிலேட்டட் ஜாப் பார்க்குறாரு, இல்லை மலேசியா ரிலேட்டட் ஜாப் பார்க்குறாரு அப்படின்னா அங்கே அவர் வித்தின் ப்ராக்கெட் சைனா இல்லை வித்தின் ப்ராக்கெட் மலேசியா இப்படின்னு போட்டால் என்ன ஆகும்? இவர் மலேசியாவுடைய சம்பந்தம் போல இருக்குது இவருக்கு, அதனால் வெளிநாடை தான் இவர் விரும்புகிறாரு போல இருக்குது அப்படின்னு தொடர்பு கொள்ளவே யாருமே வரமாட்டாங்க, முன் வர மாட்டாங்க. அதெல்லாம் அவ்வளோ ஒரு இதுவாக நீங்கள் போடுறத கொஞ்சம் தவிர்த்தால் நல்லது. அதுதான் நம்ம முக்கியமாக இங்கே ராகுன்ற கிரகத்துக்காக சொல்ல வேண்டியது. அடுத்த கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தா தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய குரு. குரு அப்படின்னாலே என்ன சொல்லுங்க பார்க்கலாம். குரு அப்படின்னா இருளை நீக்கக்கூடியவர் அப்படிதான் அர்த்தம், மீனிங். அந்த இருளை நீக்கி ஒளிமயமான பிரகாசத்தை நமக்கு வர வேண்டியவர், கொடுக்கக்கூடியவர். அப்படின்னா யாராவது சஜஷன்ஸ் உங்களுக்கு சொன்னாங்கன்னா அந்த சஜஷன்ஸ், இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் புள்ள வீடாக இருக்கட்டும் பெண் வீடாக இருக்கட்டும், இதில் வந்து இந்த பாட்டி தாத்தா இவங்கெல்லாம் கொஞ்சம் வயசில் பெரியவங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க அனுபவத்தில் ஏதோ சொல்கிறாங்கன்னா நாம் அதை கேட்கணும். இப்போ பிள்ளை வீட்டில் என்ன சொல்லுவாங்க, பொண்ணோடைய ஃபோட்டோ அனுப்பு, அது மாதிரி பொண்ணு வீட்டில் பையனுடைய ஃபோட்டோ அனுப்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபோட்டோ கொடுக்குற அந்த அழகு இருக்குது பாருங்கள், கண்ணில் தான் எடுத்து ஒத்திக்கணும். நிறைய பேர் கொடுக்குற இது என்னென்னா, ஒரு தோட்டத்தில் நின்றுட்டு ஃபோட்டோ கொடுக்குறாங்க. நான் யாரையுமே குறிப்பிடலை, பையனா பெண்ணான்னு குறிப்பிடலை. ஃபோட்டோ கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது நேருக்கு நேராக பார்த்தால் அவங்களுடைய முகம் தெரியும் எப்படி இருக்கும்னு. உடனே சைடில் இப்படி பார்த்தா என்ன தெரியும்? நிறைய பேர் அதை மாதிரி ஒரு கார் உள்ள இவங்க தான் டிரைவர் பண்ணுற மாதிரி கார் உள்ள உட்காந்துக்கிட்டு திரும்பிக்கிறது, முகத்தை காட்டாமல் திரும்பிட்டு ஒரு ஃபோர்ஸு அதை அனுப்புகிறாங்க. அடுத்தது தொல தொலா தொல தொலான்னு இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ் போடுறது, இல்லைன்னா செம்ம டைட்டாக இருக்கக்கூடிய ட்ரெஸ் போடுறது.
என்ன உங்களுக்கு உண்டோ, எது தேவையோ, நீங்கள் வீட்டில் எப்படி இருப்பீங்களோ அதை மாதிரி இயல்பாக இருக்கிற ஃபோட்டோ அதை அனுப்பினால் அதுதான் நல்லது. இதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லுவாங்க, வழிகாட்டுவாங்க. அதை படி செய்தால் அது ரொம்ப ரொம்ப நல்லது. தயவு செய்து எல்லோரும் அதை பின்பற்றுமாறு கேட்டுக்கிறேன். அடுத்த மகர ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா செவ்வாய் கிரகமும் சனீஸ்வரர் கிரகமும் இருக்காங்க. இந்த செவ்வாய் அப்படின்னா என்ன அப்படின்னா இரத்தகாரகன் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கு வந்து இரத்தகாரகன், பூமிகாரகன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ யாரும் வந்து எவ்வளோ சென்ட் நிலம் வச்சுருக்கேன்னு யாரும் கேட்குறதில்ல. மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டையும் சரி, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடையும் சரி. ஆனால் எவ்வளோ என்ன உன்னுடைய ரத்தம் குரூப் என்ன அதுவும் கேட்குறது கிடையாது. நான் செவ்வாய்க்காக சொல்கிறேன், அதுவும் கிடையாது. ஆனால் முக்கியமாக என்ன அப்படின்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னா நிறைய பேர் வந்து அதை பயப்படுறாங்க. லக்னத்திலேருந்து 2, 4, 7, 8, 12 இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்றது ஒரு பொது விதி. ஆனால் புருஷர்களுக்கு மேல் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட 3 இடங்கள், ஃபீமேல் பெண்களுக்கு குறிப்பிட்ட 3 இடங்கள். இதுதான் இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அதே நேரத்தில் செவ்வாயோடைய ஆட்சி வீடான மேஷம் விருச்சிகம் இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் அது தோஷம் கிடையாது. லக்னத்திலேருந்து கணக்கு போடுறீங்க 2, 4, 7, 8, 12. அப்போ மேஷம் விருச்சிகம் இங்கே இருந்தால் கிடையாது. கடகம் சிம்மம் லக்னமாக இருந்தாலும் சரி, இங்கே செவ்வாய் அங்கே இருந்தாலும் சரி, மகரம் கும்பம் இந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அப்படியே ஏதோ ஒரு இடத்துல துலாம் ராசியில 4வது இடத்துல செவ்வாய் இருக்காருங்க, அப்போ அது செவ்வாய் தோஷம் ஒத்துக்காது அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை தள்ளி போட வேண்டாம். செவ்வாய் தோஷம்ன்றது என்ன அப்படின்னா உணர்ச்சி வசப்படுதல், கோபமாக இருப்பாங்க, பிளட் ப்ரெஷர் கூடுற மாதிரி அதிகமாக இருக்கும், உணர்ச்சி பாலின உணர்வு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் தான் செவ்வாய் தோஷம்ன்றது சொல்றது. அதுக்காக தான் சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்க, செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எளிய பரிகாரம் மட்டும் செஞ்சால் போரும், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. வாழை மரத்துக்கு தாலி கட்டி அதை வெட்டுனா போறோம்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது.
ஒரு வம்ச விருத்தியை கொடுக்கக்கூடியது வாழை மரம். வாழையடி வாழையாக வருது. அப்படி இருக்கக்கூடிய வாழை மரத்தை தாலி கட்டி வெட்டுறாங்க. இது ஒரு சில இடத்துல நடக்கிறது, அதை பேர் சொல்ல விரும்பவில்லை. அதில் எனக்கு தான் உடன்பாடு இல்லைன்னு சொன்னேனே தவிர அது தவறுன்ற வார்த்தை நான் சொல்லலை. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதற்கு பதிலாக ஒரு எளிய பரிகாரம் இருக்குது. யாருக்காவது விஷயங்கள் தேவைப்படுபவர்கள் இந்த அலைபேசி எண் ஃபோன் நம்பரில் தொடர்பு கொண்டு, அதாவது வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். ஃபோன் பண்ண சொல்ல வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணி வெறும் ஹைன்னு போட்டு நிற்காதீங்க. என்ன சொல்ல வரீங்களோ தயவு செஞ்சு எல்லாம் சொல்லிடுங்க. அதை பண்ணால் அப்போ நான் உங்களுக்கு தொடர்பு கொண்டு அதில் நான் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது வந்து செவ்வாய் சம்பந்தப்பட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர். சனீஸ்வரர் அப்படின்னாலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, இப்போ இந்த பையனுக்கு இல்லை இந்த பொண்ணுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது, அஷ்டம சனி நடக்கிறது, கண்டக சனி நடக்கிறது, ஏழரை சனி நடக்கிறது, ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்கிறது, விரய சனி நடக்கிறது, பாத சனி நடக்கிறது, இதனால் பொருத்தம் இல்லை. இது ஒரு சில ஜோசியர்கள் சொல்கிறாங்க. அது வேண்டாம். அதெல்லாம் சின்ன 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 காரணங்களுக்காக ஒரு கல்யாணத்தை நிறுத்தி வைக்க வேண்டாம். சனி அப்படின்னு சொல்லும்போது திருமண தகவல் மையம், அதை இப்போ நான் குறிப்பாக சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, நிறைய பேர் திருமண தகவல் மையத்தில், அதாவது மேட்ரிமோனியல்னு இருக்கு இல்லைங்களா, இந்த எந்த மேட்ரிமோனியல் வேணுமா இருக்கட்டும், நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ கொடுக்கும்போது அதில் வந்து ஒரு ஆப்ஷன் மாதிரி செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. அதுலேயே டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மேட்ரிமோனியலில் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நெவர் மேரீடு, அடுத்தது டைவர்ஸு, இதை மாதிரி ஒரு 3 காலம் வந்து மேட்ச் பண்ணி இது பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. வேறு என்ன பண்ண முடியும்? நெவர் மேரீடு தான் கிளிக் ஆகுது. அப்போ நீங்கள் அவங்க தொடர்பு கொண்டு இல்லை சப்போஸ் அந்த காலம் அதில் இல்லை அப்படின்னா நெவர் மேரீடுன்ற வார்த்தையை தயவு செய்து போடாதீர்கள். இது வந்து மேட்ரிமோனியல், எல்லா மேட்ரிமோனியல் யார் யாரெல்லாம் திருமண தகவல் மையம் நடத்துகிறாங்களோ, திருமண அந்த மேட்ரிமோனியல் நடத்துகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு ரிக்வெஸ்ட், இந்த நெவர் மேரீடுன்ற வார்த்தையை தயவு செய்து உங்களுடைய அகராதியிலேருந்து எடுத்துடுங்க. எட்டு மேரின்னு போடுங்க. இனிமே தான் கல்யாணம் ஆகணும், திருமணம் ஆகாதவர், தமிழில் போடுறதா இருந்தால் திருமணம் ஆகாதவர்னு போடுங்க. நெவர் மேரிட்னா அர்த்தமே வேற. அதனால் தயவு செய்து மேட்ரிமோனியல் நடத்துபவர்கள் இந்த ஒரு சேஞ்சஸ் உங்களுடைய சிஸ்டமில் தயவு செஞ்சு பண்ணுங்க. அதே நேரத்தில் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கு, மேட்ரிமோனியல் அப்ளை பண்ண வேண்டியிருக்குன்னா நீங்கள் என்னுடைய வீடியோவை அவங்கக்கிட்ட பார்க்க சொல்லுங்கள். குறிப்பாக இந்த லாஸ்ட்டில் இந்த மாதிரி வரும் பாருங்கள், நெவர் மேரிடுன்னு போடுறதை விட இதை மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் மாற்றுங்க. ஏன்னா நெவர் மேரிட், டைவர்ஸு அந்த மாதிரி ஒரு 3 காலம் இருக்குது, அதில் வேண்டாம். இதை மாதிரி பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். அடுத்தது கிரகம் ரிஷப ராசியிலே இருக்கக்கூடிய கேது. கேது அப்படின்னாலே என்னன்னா தெய்வம், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. தெய்வம் உண்டா என்றால் உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. அந்த காலத்திலேயே ஒருத்தர் பாடிட்டு போயிட்டார் என்ன. அதனால் தெய்வம் இருக்கு அப்படின்னு நினச்சா நீங்கள் தாய் தந்தையை கூட தெய்வமாக வச்சுக்கோங்க. இல்லை ஹிந்துக்களாக இருந்தால் நிறைய தெய்வங்கள் இருக்குது, உங்கள் குல தெய்வம் அது இது ஏதோ. கிறிஸ்டியன்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தெய்வங்கள், இஸ்லாமியா இருந்தீங்கன்னா அதுக்குண்டான தெய்வங்கள். எதுவாக இருந்தாலும் தெய்வம், அந்த தெய்வ நம்பிக்கையை நீங்கள் வைங்க. தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனையை செய்யுங்கள். இதெல்லாம் தான் முக்கியம். இதை நீங்கள் செஞ்சு வந்தாலே சீக்கிரமாக, இப்போ நான் சொல்கிறேன் இந்த தேதியிலிருந்து எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் இது லைட்டாக எதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணுமோ, ஃபைன் டியூன் பண்ணிக்கணுமோ எல்லாமே பண்ணிக்கிட்டீங்கன்னா சீக்கிரமாகவே உங்கள் வீட்டில் இப்பொழுதே டும் டும் டும், எப்பொழுது கிடையாது, இப்பொழுதே டும் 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 அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப் வீடியோவை நாம் நிறைவு செய்துக்கோம். அடுத்த யூடியூப் வீடியோவில் வெகு சீக்கிரம் சந்திப்போம். நன்றி.